Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி வந்து நம்ம நம்ம தலையில் இருக்க ஈறு, பேனு, சொண்டு இதெல்லாம் போகிறதுக்காக ஒரு ஹேர் ஆயில் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஹேர் ஆயில் பண்ணுறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே ஹண்ட்ரட் எம்எல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது இப்போது லைட்டாக சூடாகட்டும். இதில் நம்ம என்னென்ன பொருள் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு போட போகிறோம். ஸோ அஞ்சு பல் பூண்டு வந்து அதோட தோல் உரித்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு அதோட தோல் உரித்து அதையும் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது லைட்டாக சூடாக இருக்க இந்த ஆயிலில் வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்க பூண்டு அண்ட் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு அண்ட் வெங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா குக் ஆகணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் நம்மளுக்கு இறங்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த பூண்டு அண்ட் சின்ன வெங்காயம் வந்து நம்ம தலையில் இருக்க ஈறு, பேனு, சொண்டு இதுக்கெல்லாம் வந்து எனிமி மாதிரி. ஸோ இது போட்டு நம்ம ஹேர் ஆயில் பண்ணி அதை நம்ம தலையில் அப்ளை பண்ணோன்னா அது எல்லாமே ஈஸியாக நம்மளுக்கு போயிடும். இப்போது பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த ஆயிலில் வந்து இறங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அது நல்லா கூல் டவுன் ஆகணும். கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா இந்த ஆயிலை வந்து ஃபில்டர் பண்ணி வெறும் ஆயில் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த ஆயில் மட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்தில் டூ டைம்ஸ் வந்து இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையில் இருக்க ஈறு, பேனு இதெல்லாமே போயிடும். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் வச்சு பண்ணுற ஹேர் ஆயில். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே நம்மளுக்கு வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.